Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே ஒரு முக்கியமான வேலை. என்ன வேலைன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மிக்ஸி ரிப்பேர் பண்ண எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அது வாங்கவே இல்லை.
ஆ ஏன்?
நான் வந்து நார்மல் கால் வரா மாதிரி சிம் யூஸ் பண்ணல, ஒன்லி வாட்ஸ்அப் கால் மட்டும்தான். அதனால் அவங்க எனக்கு ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ண முடியாது, ஒன் வீக் கழிச்சு வந்து நீயே செக் பண்ணி பாரு அப்படின்னாங்க. இப்போ ஒன் வீக்கு முடிஞ்சும் நான் போகாமல் இருந்தேன். சரி இன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயின்னு இருக்கேன். எங்கன்னா சிட்டி சென்டரில் கொடுத்துட்டு வந்தேன். அங்கே தான் போகணும். ஸ்கூல் வர ஒரு மணிக்கு போகணும். மேடம் கொஞ்சம் அவங்க தங்கச்சி காரில் வெளியே போகவே டக்குன்னு இந்த கேப்பில் போய் வாங்கின்னு வரலான்ட்டு போகிறேன். வாய்ஸ் கூட இந்த வண்டி டிரைவிங் பண்ணுற இறைச்சல் வந்துச்சுன்னா தப்பாக நினைக்காதுங்க. ஏன்னா ரோடு சரியில்லை. எல்லாம் வெளிநாடு ரோடு பல பலன்னு இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படிலாம் இருக்காது, கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம டிரைவிங் பண்ண வேண்டியது தான்.
எங்கே மிக்ஸி கொடுத்துட்டு வந்தனோ கரெக்டாக அதே இடத்துல போய் அந்த பில்லை காட்டி கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, இல்லைப்பா அந்த மிக்ஸி ரெடி பண்ண முடியாது, உனக்கு புது மிக்ஸி கொடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் அங்கே வேலை செய்கிற ஒரு அண்ணன் வந்து நம்மளுக்கு புது மிக்ஸி எடுத்து ஓப்பன் பண்ணி எல்லாம் காட்டின்னு இருந்தார். நான் அவர்கிட்ட சொன்னேன்னா, ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணி கொடுத்துடுங்க, அப்புறம் போய் இது ஓடலாம் திருப்பி நான் வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் அங்கேயே ஒரு ப்ளக் எடுத்து நல்லா போட்டு பார்த்தாரு. நல்லா பக்காவாக சுற்றிச்சு. அவர் வந்து கொஞ்சம் அதிக லோடு போடாதுங்க, அங்கே உள்ள ஒரு பின் ஒன்று இருக்கும், அது போச்சுன்னா மாற்ற முடியாது, திரும்ப யூஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, நான் வந்த வரைக்கும் லாபம்னுட்டு புது மிக்ஸி எடுத்துன்னு வந்துட்டேன். நீங்களும் இதுமாரி எலக்ட்ரிக் பொருள் வாங்கினா கண்டிப்பாக சிட்டி சென்டர்லேயே வாங்குங்க. அப்போ தான் எதனா ஒரு ப்ராப்ளம்னா இதுமாரி புதுசாக வாங்கின்னு வர முடியும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புது மிக்ஸி செக் பண்ணி தான் வாங்கின்னு வந்தேன். பார்த்துருப்பேங்க, பழைய பில்லிலே கொடுத்தாங்க. ஒரு ரூபா கூட வாங்கலை, ஒரு ரூபாய் ஏன் ஒரு பைசா கூட வாங்கலை. அதுவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த சர்வீஸ் சென்டரில் இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, சர்வீஸ் சென்டரில் கஸ்டமர் சர்வீஸா அது ஏதோ ஒன்று, அங்கே என்ன சொன்னாங்கன்னா, அந்த பில்லு பத்திரமா வச்சுக்கோ, திரும்ப ரிப்பேர் ஆச்சுன்னா வா, அதை அது வரைக்கும் வாரண்டி கிளியர் ஆகுதா இல்லைன்னு பார்த்துட்டு வாரண்டி டேட் இருந்துச்சுன்னா நான் மாற்றி தரேன், இல்லைன்னா மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷம்தான். புது மிக்ஸி இது எத்தனை நாள் வருதுன்னு தெரில, அதே குழப்பத்தோடு போவோம். என்ன மெசேஜ் வந்து நிற்குதுன்னு தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு ஸ்கூல் டியூட்டி கிளம்புவோம். எங்கள் பெரிய பையன் கூட ஒரே அக்கப்போராக இருக்குது. என்னென்னா, இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்தான். அந்த நேரம்னு பார்த்து நான் வீட்டில் இருந்தேன். சரி சும்மா இருக்கிறேன்ட்டு அவன்கிட்ட அந்த கண்ணாடி திறந்துட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசினே இருந்தேன். பேசினே இருக்கும்போது ஒரு சின்ன வார்த்தை ஒன்று சொல்லிட்டேன். சாப்பிட்றதா இருந்தால் கார்லேயே உட்காந்து சாப்பிடாதடா, கீழே இறங்கி சாப்பிடு, காரில் சாப்பிட்டா புது கார் வாசனைலாம் அடிக்கும், அது இல்லாமல் இங்கெல்லாம் எதுவும் வைக்காத அப்படின்ட்டு அந்த தண்ணி டீலாம் வைக்கப்போல அந்த வட்ட வட்டமாக இருக்குமே அந்த இடத்துல தூசி ஏற்றிருக்கேன், அங்கெல்லாம் எந்த பொருளும் வைக்காதடான்னு. இது எப்படி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். எப்படி எடுத்துனா சின்னது வேக்கம் கிளீனர் இருந்தால் போட்டு எடுத்தலான்னு. அதுக்கு அவன் போய் வீட்டில் உக்காந்துக்கின்னு எது எது வே வேணும், இல்லை இப்படி வாங்குறது நல்லா இருக்குமா, இல்லை இப்படி வாங்குறது நல்லா இருக்குமான்னு ஃபோட்டோ எடுத்து அனுப்பின்னு உக்காந்துருக்கான் பைத்தியக்காரன்.
ஏதாவது ஒன்று வாங்கடான்னு சொல்லிக்கிறேன், எது வாங்கி கொடுக்குறான்னு தெரில. இப்போ ஸ்கூல் வந்திருக்கேன். ரெண்டு பசங்க மட்டும் தான் வந்திருக்காங்க. ஒரு பொண்ணும் ஒரு சின்ன பையனை மட்டும் தான் வந்திருக்காங்க. மீதி ரெண்டு பேர் வரல. இவங்கள்ட்டுன்னு போகணும். இன்றைக்கி என்ன சமைச்சு தராங்கன்னு தெரில. குழந்தைய பார்த்துக்கிறவங்க அதேமாதிரி நல்ல சாப்பாடாக தான் வருது, அவங்கள குறை சொல்லக்கூடாது, நல்லா இருக்கட்டும். பசங்க வந்தாங்கன்னா இட்டுன்னு வீட்டுக்கு போவோம். வேக்கம் கிளீனர் வாங்கினோன்னா நம்மளும் கொஞ்சம் வச்சு க்ளீன் பண்ணிடலாம், நம்ம காருக்கும். வாங்கன்னு தான் சொல்லிக்கிறான் அந்த பையனை, வாங்கட்டும்.
டுடே லஞ்ச் என்ன வந்துக்குதுன்னு பார்க்கலாமா? சாப்பாடு ஒரு சிக்கன், கேரட் உருளைக்கிழங்கு போட்டு
கொஞ்சமாக பிசைஞ்சு கொஞ்சோண்டு சிக்கனை போட்டு எடுத்து
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையாக இருக்குது உண்மையை சொல்ல போனால். அந்த சாப்பாடு செய்கிற வீட்டு பணிப்பெண் எங்கள் வீட்டை விட்டு போனதில் மேடத்துக்கு இல்லை கூட வேலை செஞ்சவங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சாப்பாடு நல்லா செஞ்சு கொடுத்து அனுப்பி விட்றாங்க. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். டைம் நைட்டு பதினோரு மணி ஆகுது. இதுக்கப்புறம் வெளியே போக மாட்டாங்க, வேலையும் வராது. அப்போ இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுன்னு இருந்தால் கேட்டால் இவ்வளோ நேரம் வேலை செய்யலை, மதியம் சாப்பிட்டு சும்மா தான் செல்லுன்னு ஒன்று உக்காந்துருந்தேன். அப்புறம் காந்தாரா டூ படமும் அப்புறம் என்ன பண்ண கிஷ்கன்பூரியா அப்படின்னு ஒரு ஆந்திரா படம் தமிழ் டப்பிங்கில் இருந்துச்சு. அந்த ரெண்டு படம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அந்த கிஷ்கன்பூரி பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக பயம், காந்தாரா பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டு படத்தையும் இறக்கி ரெண்டு படத்தையும் பார்த்துட்டேன் இன்றைக்கி. வேறு வேலை எதுவும் இல்லை. ஒரு சாண்ட்விச் செஞ்சு சாப்பிட்டேன், அது ஷார்ட்ஸாக வந்துடும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், சேம் டைலாக். நாளைக்கு ஸ்கூல் டியூட்டி இருக்குது, படுத்து தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.